நம் தந்துட்டார். அன்பான நெஞ்சம்தான், அன்புக்கில்ல பஞ்சம்தான், வெற்றிய அள்ளித்தரும் நம்ம சொந்தம்தான். மக்கள் கூரை போக்கி நம்ம தமிழகம் மீட்க இப்பாலே நம்மை காத்து சொன்னதை கையில் சேர்த்து மக்களின் காவல் காப்போம் தமிழகம் மீட்போம். நேசமாய் பேசும் தலைவர், நம்மோடு நிற்கும் தலைவர், நல்லதோர் ஆட்சியத்தான் மீண்டும் மக்கள் காண. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார். புரட்சி.
அது பொறுத்துக் கொள்ள முடியாத திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டம் ரத்து செய்யப்படும் என்ற ஒரு பொய்யான அவதூறு செய்தியை பரப்பி வருகிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களால் அந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு பணிபுரிகின்றவர்களுக்கு 150 நாள் உயர்த்த முடியவில்லை. ஆனால் அண்ணா திமுக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் அதை நிறைவேற்றி காட்டிடுவோம். இந்த 100 நாள் வேலை திட்டம் 125 நாளாக உயர்த்தப்பட்டிருக்குது. 100% இது தொடர்ந்து இந்த திட்டம் நிறைவேறும். அது மட்டுமல்ல, நான் 125 நாட்கள் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 150 நாளாக உயர்த்தப்படும். அதோட இன்னைக்கு உரிமை தொகை கொடுத்து விட்டோம் கொடுத்து விட்டோம் என்று எப்பொழுது பார்த்தாலும் முதலமைச்சர் பெருமையாக பேசுகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த ஏழை மக்கள் குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுப்பதா சொன்னாங்க. கொடுத்தாங்களா? உடனே கொடுக்கல. 28 மாதம் நாங்கள் போராடணும். பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் தொடர்ந்து முதலமைச்சரை கேள்வி கேட்டோம். நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ஆட்சிக்கு வந்தவுடன் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதாக சொன்னீங்க, ஏன் இது வரைக்கும் கொடுக்கல? நாங்க பேசணும், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசுனாங்க, பொதுக்கூட்டத்தில் பேசணும், அறிக்கை வெளியிட்டோம். வேற வழி இல்லாம 28 மாதம் கழிச்சு அண்ணா திமுக கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக தான் மாதந்தோறும் 1000 ரூபாய் நம்முடைய குடும்ப தலைவிக்கு கிடைத்திட்டு இருக்குது. இப்பொழுது 17 லட்சம் பேருக்கு விதிகளை தளர்த்தி இன்றைக்கு வந்து கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. நிபந்தனையை தளர்த்தி 17 லட்சம் பேருக்கு இந்த உரிமை தொகை கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்?
17 லட்சம் பேருக்கு இந்த உரிமை தொகை கொடுப்பதா அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன் அனுப்பிச்சிருக்குது? எஃப்ஐஆர் போடணும்னு இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த சம்பந்தப்பட்டவர்கள் அதன் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். அதோட இன்னைக்கு மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. இன்னைக்கு நகராட்சி பேரூராட்சி மின் கட்டணம் ஏழைகள் பாதிக்கப்படுகின்ற அளவிற்கு விலைவாசி உயர்வு. இப்படி மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு, எல்லாம் வரி உயர்வு. கடை தலைக்கு மேல் இருக்குது. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடை தலைக்கு மேல் இருக்குது. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு
ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் EPS ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி வர எங்கள் EPS வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி வர எங்கள் EPS வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி வர எங்கள் EPS வருகவே.
புரட்சி தலைவரை அம்மாவை போலவே கழகத்தை இவர் தாங்குவார். தொண்டர்கள் கவலையை இவர் போக்குவார். ஏழை எளியோரின் எதிர்கால வாழ்க்கைக்கு EPS வழிகாட்டுவார். மக்களுக்கு என்றென்றும் தொண்டாற்றுவார். புரட்சி தலைவரை அம்மாவை போலவே கழகத்தை இவர் தாங்குவார்.
பவுன்சர் கூட கொஞ்சம், பவுன்சர் கொஞ்சம் கூடு.
தொண்டர்கள் கவலையை இவர் போக்குவார்.
பவுன்சர் பவுன்சர்
ஏழை எளியோரின் எதிர்கால வாழ்க்கைக்கு EPS வழிகாட்டுவார். மக்களுக்கு என்றென்றும் தொண்டாற்றுவார். நாம் ஒன்றாக சேர்ந்து கழகத்தின் செல்வாக்கை உயர்த்திட தினம் உழைப்போம்.
பா, தயவு செய்து பவுன்சர்கள் உள்ள வாங்க, பவுன்சர்கள் உள்ள வாங்க.
நாம் ஒன்றாக சேர்ந்து கழகத்தின் செல்வாக்கை உயர்த்திட தினம் உழைப்போம்.
அங்க வெளியே நிற்கிற பவுன்சர் எல்லாம் கொஞ்சம் உள்ள வாங்க. பவுன்சர்ஸ் உள்ள வாங்க.
உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைத்து வெற்றி கனியை பறிப்போம்.
Check check check
bouncers பொதுச் செயலாளர் நிற்கிற இடத்துக்கு வாங்க.
உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைத்து வெற்றி கனியை பறிப்போம்.
எல்லா பவுன்சரும் பொதுச் செயலாளர் நிற்கிற இடத்துக்கு வாங்க.
மீண்டும் ஆட்சி இங்கு அமைப்போம். மீண்டும் ஆட்சி இங்கு அமைப்போம். அடுத்த முதலமைச்சர் அண்ணன் EPS ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் EPS ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் EPS வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் EPS வருகவே. தலைவர் EPS வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் EPS வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. வருகவே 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 வருகவே.
check check check.
நன்றி அன்புள்ளங்களே.
Dinesh
Hello hello அப்பா, தயவு செய்து நீங்க முன்னாடி நின்னா பின்னாடி நிற்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க?
Dinesh
எப்படி பார்ப்பாங்க சொல்லுங்க கொஞ்சம். ஓரமா தள்ளுங்க, ஓரமா போங்க கொஞ்சம். பின்னாடி உட்கார்ந்துங்கிறாங்க, அவங்கள என்ன பண்ணுவாங்க? எப்படி பார்ப்பாங்க? கொஞ்சம் ஓரமா போங்க. தேசியம் ஓரம் போங்க, வாங்க. அங்க நிக்கலாம், ஓரம் வாங்க.
check. Mic ஏத்தணும், வால்யூம் ஏத்தணும்.
பின்னாடி நிற்கிற லேடிஸ் எல்லாம் பார்க்கணும்.
தினேஷ்
தயவு செய்து ஓரம் வாங்க.
முன்னாடி நின்று அவங்க எப்படி பார்ப்பாங்க?
ஒயர் மைக் ஒன்று எத்தனை?
கொஞ்சம் ஓரம் வாங்க, எல்லாம் ஓரம் வாங்க, எல்லாம் ஓரம் வாங்க.
Wire mic, wire mic,
இந்த இடத்துல யாரும் நிற்க கூடாது. இங்க பொதுச்செயலாளர் நிற்கிற இடம், யாரும் தயவுசெய்து இடம் நிற்க கூடாதுங்க.
mic mic,
எல்லாம் தூரம் போங்க, ஓரம் வாங்க, எல்லாம் ஓரம் வாங்க. ஹலோ ஹலோ, ஓரம் வாங்க, எல்லாம் ஓரம் வர சொன்னா எல்லாம் ஓரம் வாங்க, எல்லாம் ஓரம் வாங்க.
wire mic ஒன்று எத்தனை?
பவுன்சர் கொஞ்சம் வாங்க, தயவுசெய்து முன்னாடி வாங்க. பவுன்சர்ஸ் தயவுசெய்து வாங்க, உள்ள பொதுச் செயலாளர் நிற்கிற இடத்துக்கு வாங்க.
ஹலோ
பவுன்சர் தயவு செய்து பொதுச் செயலாளர் நிற்கிற இடத்துக்கு வாங்க. எல்லா பவுன்சரும் தயவு செய்து இங்க வாங்க.
ஹலோ
அப்ப இங்க யாரும் ஒரு 4 பேர் அனுப்பல, இங்க கிளியர் பண்ணலண்ணா. 4 பேர் வரட்டும்பா, ஒரு 4 பேர் மட்டும் இங்க அனுப்புங்க. இங்க அப்புறம் வர முடியாது கட்சியில. 4 பவுன்சர்ஸ் தயவு செய்து இங்க வாங்க. 4 பவுன்சர்ஸ் தனி தயவு செய்து பொதுச் செயலாளர் நிற்கிற இடத்துக்கு வாங்க. ஸ்டேஜ் ஆண்ட வாங்க. கொஞ்சம் தயவு செய்து எல்லாம் ஒதுங்கி நில்லுங்க. எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி போங்க. எல்லாம் பின்னாடி போங்க. பின்னாடி நிற்க பார்க்கணும். தயவு செய்து ஒதுங்குங்க. தயவு செய்து ஒதுங்கி நிற்கிறவங்க ஒதுங்கி நில்லுங்க. பின்னாடி நிற்கலாம் பார்க்கணும். எல்லாம் ஒதுங்கி நில்லுங்க. தயவு செய்து எல்லாம் ஒதுங்குங்க. ஒதுங்கி நில்லுங்க. நிற்கிறவங்க ஒதுங்கி நில்லுங்க. அப்படியே நில்லுங்க. எல்லாம் வாங்க, தயவு செய்து ஒதுங்குங்க. எல்லாம் ஒதுங்குங்க. பின்னாடி நிற்கிறவங்க உட்கார்ந்துங்கிறவங்க பார்க்கணும். தயவு செய்து வந்துடுங்க. ஓரம் வாங்க. ஹலோ நகர செயலாளர் அப்படி வர சொல்லுங்க. எல்லாரும் வர சொல்லுங்க. தள்ளி வாங்க. இன்னும் தள்ளி போங்க. அப்படி போங்க. இன்னும் தள்ளி போங்க. பின்னாடி எல்லாம் பார்க்கட்டும். தள்ளுங்க, அப்படியே தள்ளுங்க. தள்ளுப்பா, அப்படியே போப்பா. கூட கொஞ்சம் போப்பா. ஹலோ சார், கொஞ்சம் போங்க. அப்படி போங்க. பா போப்பா. ஏப்பா இங்க யாரும் நிக்காதப்பா. யாரும் நிக்க சுத்தி வந்து தான் அர்த்தம். போ, அப்படி போ. அப்படி போங்க. எல்லாம் போங்க. அப்படி போங்க. அப்படி போங்க. போ, கிளியரா விடுங்க கொஞ்சம். அத சொன்னனே, எப்படி நான் சொல்றது?
ஸ்டேஜ் ரொம்ப நீங்க இப்படி இந்த பக்கம் வந்துருங்கப்பா.
ஹலோ தேவா, புங்கத்தூர் தேவா, தயவுசெய்து எங்க தாங்க வாங்க.
எல்லாம் சேர்லாம் காலியா இருக்கு. எடப்பாடி
புங்கத்தூர் தேவா எங்க தாங்க உடனே வாங்க சொல்லுங்க. வருங்க. பின்னாடி உட்கார்ந்தவங்களா பார்க்கணுமா இல்லையா?
ஹலோ,
நீங்க மட்டும் நின்று அப்படி
நான் இந்த மைக் ஆன் பண்ணா, wire mic out cable on பண்ணுங்க. Check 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 test hello check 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 hello hello test test check hello hello check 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 test hello
அப்படி ஒதுங்கி வாங்க. அப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க. அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. எல்லாம் அப்படி நில்லுங்க. நீங்களும் கூட இப்படி வந்துருங்க. நீங்களும் கூட இப்படி வந்துருங்க. தயவுசெய்து வாங்க. எல்லாம் பின்னாடி இருக்கிற பார்க்கணும். அப்புறம் அவங்களும் நின்றா என்ன பண்றது? அப்படி வாங்க, ஒதுங்கி வாங்க.
hello test hello check check
பார் பார், நில்லு போ.
check.
அப்படி போ, அப்படி போ, அப்படி போயிடு, அப்படி போ, போறோம் போ. அண்ணா நீங்க உட்காருங்க, இல்ல ஓர வாங்க. உட்காருங்க, இல்ல ஓர வாங்க.
அதுல தான்ப்பா போடணும். இன்கேஸ் மைக் ஆஃப் பண்ணு.
என்ன மைக் ஆஃப் பண்ணா?
என்ன சப்போஸ் ஏதாவது ஃபெயிலியர்
சொல்லுப்பா சொல்லுப்பா.
இது எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்றத நான் செக் பண்ணிக்கணும். அதுக்கு சொல்ல வரேன்.
Check check.
Volunteers தயவுசெய்து அங்கங்கே இருங்க, எல்லாரும் உட்கார வைங்க. வாலண்டியர்ஸ் அங்கங்கே இருந்து அங்கே உட்கார வைங்க எல்லாரையும். வெளியில பஸ்ல எல்லாம் உட்காந்துக்கிறீங்க ஜனங்க, வந்திருக்கிறவங்க பொதுச்செயலை பார்க்க வரவங்க நேரா வாங்க. பஸ்ல இருக்கிறவங்க பஸ்ல வேன்ல இருக்கிறவங்க எல்லாம் இறங்கி மைதானத்துக்கு வாங்க. நீங்க பஸ்ல உட்காந்து பஸ்ல போறதுக்கு வரல, தயவு செய்து பஸ்ல உட்காந்துங்கிறவங்க வேன்ல உட்காந்துங்கிறவங்க இறங்கி வாங்க. வாலண்டியர்ஸ் எல்லாரையும் உட்கார வைங்க. உள்ள சேர் இருக்குது, போதுமான சேருக்கு போட்டிருக்கோம், உட்கார வைங்க எல்லாரையும். கழக பொதுச் செயலாளர் இன்னும் 5 மணி துளிகளிலே இங்க வருகை தர இருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து கழக தோழர்கள், பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் தயவு செய்து உங்களுடைய இருக்கையிலே அமரும்படி உங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் அவர்கள் இன்னும் 5 நிமிடத்திலே இங்கே இந்த மேடைக்கு அருகே வர இருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து அனைத்து பெரியோர்களும் தாய்மார்களும் கழக தோழர்களும் பொறுப்பாளர்களும் தயவு செய்து இருக்கையில் அமரும்படி உங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் 5 நிமிடங்களிலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்னும் 5 மணி துளிகளிலே இந்த பந்தலுக்குள் வர இருக்கின்றார்கள். ஆகவே தயவு செய்து கழக தோழர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் இருக்கையிலே அமரும்படி உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த வழியை கொஞ்சம் கிளியர் பண்ண. எல்லா சேர் எடுத்து இப்படி உள்ள போட்டுறாங்க.
நீங்களா உள்ள போனா எல்லாம் உள்ள போனா என்ன? அவங்க வந்தாலும் பவுன்ஸ் வந்தா தேத்திடுவாங்க, பவுன்ஸ் வந்தா மீறி அப்படியே தள்ளுவாங்க. தயவுசெய்து உள்ள போயிடுங்க. சேருக்கு பாரு, உள்ள போங்க. பவுன்சர் வந்தா தாங்க மாட்டீங்க, உள்ள போயிடுங்க. அவங்க தள்ளுவாங்க, நான் சொல்ற மாதிரி அவங்க சொல்ல மாட்டாங்க, தள்ளுவாங்க. உள்ள போங்க, தயவுசெய்து உள்ள போங்க, தயவு செய்து உள்ள போங்க.
ஆமா, எல்லாம் உள்ள போங்க. எல்லாம் அவங்க வந்தாங்கன்னா உள்ள தள்ளுவாங்க, புடிச்சு தள்ளுவாங்க. தயவு செய்து உள்ள போயிடுங்க, தயவு செய்து உள்ள போயிடுங்க. அவங்க வந்தாங்கன்னா நாங்க ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாம் உள்ள போயிடுங்க, தயவு செய்து உள்ள போங்க. அவங்க வந்தாங்கன்னா தள்ளுவாங்க. எப்பா எல்லாம் வாங்க, எல்லாம் இப்படி வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் இப்படி வாங்க, ஓரம் வாங்க, ஓரம் வாங்க, எல்லாம் ஓரம் வாங்க, எல்லாம் ஓரம் வாங்க,
பத்திரிகையாளர் கொஞ்சம் எடுக்க இடம் விட சொன்னாங்க. நிற்கிறதுக்கெல்லாம் அவங்களே ஃபுல்லாக எடுத்துனுக்குறாங்க.
வாங்க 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 வாங்க. எங்க இருக்க போறீங்க? எங்க இருக்க போறீங்க?
நான் ஸ்டாண்டெல்லாம் கொடுக்குறேன்.
வா, நான் உனக்கு தரேன், தர வாங்க, வாங்க, தர வாங்க, வாங்க. எங்க நிற்கிறீங்க நீங்க? எங்க நிற்க போறீங்க? இங்கயா? இங்க தானே? எங்க நிற்க போறீங்க? சார் எங்க போடணும்? எங்க நிற்க போறீங்க? எங்க போடணும்? எப்பா இங்க யாரும் நிக்காதீங்க. பத்திரிகையாளர் மட்டும் தான் இங்க நிற்பாங்க. பத்திரிகையாளர் தூரம் போங்க. பத்திரிகையாளர்கள் மட்டும் இங்க நிற்பாங்க. மற்றவங்க தூரம் வாங்க, தூரம் வாங்க, எல்லாம் தூரம் வாங்க, எல்லாம் தூரம் வாங்க. அப்பா எல்லாம் போங்க. பத்திரிகையாளர் வரணும் இங்க. பத்திரிகையாளர் இடம் கொடுங்க. பத்திரிகையாளர் மட்டும் இடம் கொடுங்க. பத்திரிகையாளர் தூரம் போங்க, அங்க போய் நில்லுங்க.
பிசி பிசினே வருது. பின்னால ஜனங்க பேரு எழுந்து எழுந்து போயின்னு இருக்குங்க. ரெண்டு பக்கத்துல சேர் காலியா இருக்குது.
திருவள்ளூர் பத்திரிகையாளருக்கு ஒன்றுமே இல்லை. அப்புறம் எப்படி செய்தி பாரு, ஒன்றுமே அரேஞ்ச் பண்ணல, டேபிள் இல்லை. அவங்களுக்கு மட்டும் ஸ்டாண்டு போட்டுக்கிறாங்க. ஒரு ஸ்டாண்டு போட விட மாட்டாங்க. எப்படி ஒரு ஸ்டாண்டு கொடுக்க சொல்லுங்க கேமராவுக்கு.
சரி,
திருவள்ளூர் ரிப்போர்ட்டருக்கு ஒரு ஸ்டாண்டு, ஒரு ஸ்டேஜ் ஒன்றுமே இல்லை. பாலிமர் டிவி எல்லாமே பாருங்க, சேர்ல நின்றுக்கிறாங்க பாருங்க.
நோ பின்னால எழுந்து, நோ பின்னால எழுந்து.
முன்னாடி பண்ணணும். எம்மா பின்னாடி சேர் காலியா இருக்கு, தயவுசெய்து எல்லாம் போய் உட்காருங்க. இப்ப எல்லாம் உள்ள போங்க, நெருக்கிடுவாங்க, உள்ள போங்க. சேர் இருக்குது பாரு, உள்ள போங்க, எல்லாம் உள்ள போங்க. அம்மா இங்க நினைஞ்சா வேஸ்ட், தள்ளுவாங்க. அழகா போய் சேர்ல உட்காருங்க. போங்க, அப்படி போங்க, அப்படி போயிடுங்க. உள்ள போப்பா, சேர் இருக்குது பாரு, போங்க. போனா போமா, சேர்ல போய் உட்காருமா. தள்ளுவாங்க, வேஸ்டா இங்க வந்து தள்ளுவாங்க. இங்க யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துல யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. பவுன்சர் வந்து தள்ளுறதுக்கு முன்னாடி நீங்க போய் இடத்த பாத்துங்க. பவுன்சர் வந்து உங்களை தள்ளுறதுக்கு முன்னாடி நீங்க போய் இடத்த பாத்துங்க. இங்க நின்னு பவுன்சர் தள்ளுற வழியை நீங்க பாக்காதீங்க. உள்ள போயிடுங்க, தயவுசெய்து உள்ள போங்க. போய் இடத்துல போய் உட்காருங்க. அம்மா பவுன்சர் கொஞ்சம் வாங்குங்க. உள்ள உள்ள போங்க, எல்லாம் உள்ள போங்க, எல்லாம் உள்ள போ, எல்லாம் உள்ள போங்க. நீ ஏம்மா நிக்கிறீங்க? ஏம்மா ஏன் நிக்கிறீங்க? எதுக்கு நிக்கிறீங்க? போங்க உள்ள, பின்னாடி போய் அடங்குது போங்க, பின்னாடி அடங்குது போங்க, எல்லாம் பின்னாடி அடங்குது போங்க, பின்னாடி போய் அடங்குது போங்க எல்லாம். பா ஹலோ, சேர்ல போய் உட்காரு, சேர்ல உட்காரு, போப்பா போப்பா, சேர்ல உட்காருங்க, போப்பா, எல்லாம் சேர்ல போப்பா. அம்மா பின்னாடி சேர் எல்லாம் காலியா இருக்கு, உட்காருங்க போயிட்டு. பின்னாடி சேர் காலியா இருக்கு, உட்காருங்க.
அப்பா பிரிட்ஜ் மேல இருக்கிறவங்களாம் வாங்க.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷனானே.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.